சென்னை வானகரத்தில் நாளை அதிமுக பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டத்தில் மூன்றாயிரம் பேர் பங்கேற்க உள்ளதாக முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் தெரிவித்துள்ளார். பொதுக்குழு கூட்டம் நடைபெறும் இடத்தில் மேற்கொள்ளப்படும் பணிகள் குறித்து ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டத்தில் பல முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட உள்ளதாக தெரிவித்தார்.
நாளைக்கு ஒரு மூவாயிரம் பேர் கலந்துக்கிற பொதுக்குழு, செயற்குழு, மாண்புமிகு எடப்பாடியார் நிரந்தர பொதுச் செயலர் எடப்பாடி தலைமையில் இங்கே நடக்குது. அதுக்கு முன்னேற்பாடுகளை நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாளைக்கு எல்லா கூட்டணி கட்சியினுடைய விதிகள் அத்தனையும் பற்றி பொதுக்குழு தீர்மானங்கள் போட்டு மாண்புமிகு பொதுச் செயலாளர் அவர்கள் வழக்கமாக பத்திரிகைகளுக்கு தொலைக்காட்சிகளுக்கு சொல்லுவார்கள்.
சார், இதுல எவ்வளவு பேர் சார் கலந்துப்பாங்க?
சுமார் மூவாயிரம் பேர்.
சார், இப்போ எடப்பாடி அவர் ஃபுல் பவர், அதாவது இப்போ எதிர்ப்பெல்லாம் நடக்க போகுது, எப்படி பாக்குறீங்க?
எதிர்ப்பே கிடையாது. நீங்களே எதிர்ப்பு அது கேள்வியே இல்லையே, அது கேள்வியே வராது. முடிஞ்சு போச்சு. ஒரு வருஷத்துக்கு முந்தி நடந்தது. இப்போ அது ரெனிவல் வருஷம் வருஷம் நடக்கிறது. இது ரொட்டீன் ஒண்ணு. இதுல என்ன நாளைக்கு இருக்கிற அரசியல் சூழ்நிலையை பொறுத்து மாண்புமிகு எடப்பாடியார் பொதுச் செயலாளர் அவர்கள் எல்லாம் விளக்கம் சொல்லுவார்.
சார், போன வாட்டி பிஜேபி கூட்டணி இருக்கும்போது செயற்குழு பொதுக்குழு நடந்துச்சு. இப்போ இல்லாம நடக்குது. முக்கியமான தீர்மானங்கள் வந்து நிறைவேற்ற.
எல்லாமே இருக்கும். நாளைக்கு வந்து உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கிற பதில்கள், தீர்மானங்கள் எல்லாம் பொதுக்குழு செயற்குழுல விளக்குவாங்க. நாளைக்கு பதினோரு மணிக்குள்ள உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும்.